குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Good morning. So நம்ம காலையில் எழுந்ததும் எதேதோ குறித்து யோசிக்கிறத விட்டுட்டு இன்னைக்கு இந்த நாளில் ஒரு இருக்கிற ஒரு புனிதரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம லைஃப்பில் எந்தெந்த விஷயத்தில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு பெரிய ரோல் மாடலாக இருப்பாங்க குட்டீஸ். அப்படி அந்த விதத்தில் நம்ம யோசிக்கும்போது இன்றைய புனிதர் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா புனித காடே அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவர் யார் அப்படின்னா, அவர் இயேசு இறைவனுடைய வழியில தன்னை சின்ன பிள்ளையிலேருந்தே உங்களை மாதிரி குட்டி பிள்ளையா இருக்கும்போதே இருந்து தன்னை அர்ப்பணித்து அப்படியே அதில் ஊறி அவர் வளர்ந்து அவர் இறக்கும் முன்னும் வரைக்கும் மக்களுக்காக சேவை செஞ்சு, மக்களுக்கு அது எப்படி சீத்தோ அப்படின்லாம் இல்லை, அவங்க ஒரு மன நிறைவோட சந்தோஷமான மனநிலையோட மக்களுக்கு சேவை செஞ்சாங்களாம். ஸோ அப்படிப்பட்ட புனிதர் காடேஹார்டோட இந்த அவரு அவருடைய அவருடைய நினைவு நாளை செலிப்ரேட் பண்ணுற இந்த நாளில் நம்மளும் என்ன பண்ணணும், குட்டி பிள்ளைகளாக இருக்கிற இந்த இந்த நிமிஷத்துல இருந்தே நம்ம ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியாக நம்மளை முழுவதுமாக மாற்றிக்கிடணும். கொஞ்சம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை சந்தோஷமான மனநிலையோடு நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது இன்றைய புனிதருடைய ப்ரேயர்ஸும் பிளெஸ்ஸிங்ஸும் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம இன்றைய புனிதர் இடத்துல வேண்டிக் கொள்ளுவோம். பாய் பாய்.